கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சோர்ந்து போகாதிருங்கள். ஏசாயா 62ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் எருசலேமை நிலைநாட்டி பூவுலகில் அது புகழ் பெறும் வரை அவரை ஓய்வெடுக்க விடாதீர். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள், போராட்டங்கள் காணப்படலாம். எவ்வளவோ நாட்களாய் காத்திருந்தும் அந்த பிரச்சனை முடிவுக்கு வராமல் இருக்கலாம். நெடுநாள் காத்திருப்பது மனச்சோர்வை உண்டாக்கும். விரும்பியது கிடைப்பது சாகா வரத்தை போலாகும். நாம் நெடுங்காலமாய் காத்திருப்பது நமக்கு மனச்சோர்வை உண்டாக்கலாம். ஆனால் நாம் விரும்பியது கிடைப்பதோ சாகா வரத்தை போலாகும். நாம் விரும்பியது நம் வாழ்வில் கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் எருசலேமை நிலைநாட்டி பூவுலகில் அது புகழ் பெறும் வரை அவரை ஓய்வெடுக்க விடாதீர் என்று வேதம் கூறுகிறது. ஆம், நம் வாழ்வில் நாம் காத்திருக்கும் காரியம் நிறைவேறும் வரை இறைவனிடம் மன்றாட வேண்டும். அவரை ஓய்வெடுக்க விடாது உறுதியாய் பிடித்து கொள்ள வேண்டும். ஆனால் நாமோ சிறிது நாள் காத்திருப்போம். பின் மனச்சோர்வினால் விரக்தியடைந்து இறைவனை விட்டு விலகி விடுவோம். வேதத்தில் ஒரு கைம்பெண் ஒரு நியாயாதிபதியிடம் செல்கிறாள். ஆனால் அவனோ அவளை கண்டுகொள்ளவே இல்லை. அவளுக்கு நியாயம் செய்யவும் இல்லை. அவள் தொடர்ந்து தொல்லை கொடுத்தது நிமித்தம் அவன் அந்த கைம்பெண்ணுக்கு நியாயம் செய்தான். அந்த அநீதியான நியாயாதிபதியே அந்த பெண்ணுக்கு இறங்கும்போது இறைவன் நமக்கு இரக்கம் செய்யாமல் இருப்பாரா? நிச்சயம் செய்வார். நாமும் அவரை விடாது உறுதியாய் பற்றி கொள்வோம். அன்பு இறைவா, நாங்கள் ஜெபத்திலே சோர்ந்து போகாதவாறு எங்களுக்கு உறுதியான உள்ளத்தை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.